தாத்தா, பாட்டி ரெண்டு மாசம் கழிச்சு இங்க தெப்பம் பார்க்க வராங்க இல்ல? ஆமா. இங்க தான் தண்ணியே இல்லையே, தெப்பம் எப்படி நடக்கும்? தைப்பூச விழா அந்த நேரம் வரும்போது நடக்கும். இங்க வேற என்ன விழா நடக்கும் தாத்தா? ஐப்பசி ஓண விழாவில் சந்திரசேகர் ரிஷப வாகனம் நடக்கும். கார்த்திகை திங்கள்ல தீப விழா நடக்கும். திருவாதிரையில நடராஜர் தரிசனம் கிடைக்கும். மாசி மாசத்துல சாமி கடலாட போவாரு. பங்குனி உத்தர நாள்ல பிரம்ம உற்சவம் நடக்கும். சித்திரை அட்டமியில ஏகதின லட்சார்ச்சனை விழா நடக்கும். ஊஞ்சலாட்டு திருவிழா, அப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் சம்பந்தர் இங்கு வந்து பாடின பூம்பாவை திருப்பதிகத்துல குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன பாட்டு தாத்தா? மட்டிட்ட புன்னைன்ற இந்த பாட்டு திருஞானசம்பந்தர் பாடினது. இந்த பாட்டை பாடினா வேலை நிரந்தரமாகும், தொழில் வளம் பெறும். இந்த பூம்பாவை யாரு தாத்தா? மயிலாப்பூர்ல சிவநேச செட்டியார்னு ஒரு பெரிய வியாபாரி இருந்தாரு. கடல் வழியா வியாபாரம் செஞ்சு ஏராளமான செல்வங்களை சம்பாதிச்சாரு. சிவனடியார்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலேயும் திருஞான சம்பந்தர்னா அவருக்கு கொள்ள பிரியம். எப்பப்பாரு சம்பந்தரை பத்தியே பேசுவாரு. ஆனா அவருக்கு கல்யாணமாகி குழந்தையே இல்லை. அதனால சிவனடியார்களை வீட்டுக்கு அழைச்சி அவர்களுக்கு பூஜைகள் பல செய்தாரு. தாத்தா, கடவுளுக்கு தானே நம்ம பூஜை செய்வோம், இவர் ஏன் அடியார்களுக்கு பூஜை செய்தாரு? கடவுள் நம்ம சிந்தனைக்கு எட்டாதவர். அவரை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருடைய திருவேடமான திருநீரையும் உத்ராட்சத்தையும் அவரோட அடியார்களுக்கு கொடுத்து அருள் புரிகிறாரு. சிவன் அடியார்களோட கலந்திருப்பதால அடியார்களை நாம சிவமாவே எண்ணி வழிபடலாம்னு சிவஞான சித்தியார் சொல்லுது. அது மட்டும் இல்லை, கடவுளுக்கு நாம செய்யற பூஜை கடவுளை மட்டும்தான் சேரும். ஆனா அடியாருக்கு நாம செய்யற பூஜை கடவுளையும் சேரும் அடியார்களையும் சேரும்னு திருமந்திரம் சொல்லுது. சரி தாத்தா, அப்புறம் என்ன ஆச்சு? சிவநேசருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு பூம்பாவைன்னு பேரு வச்சாரு. சிறுமியான பூம்பாவை மண்ணுல வீடு கட்டி விளையாடுவா, சொப்பு வச்சு சமைச்சு விளையாடுவா, ஊஞ்சலாடுவா, காய்களை மேல தூக்கி போட்டு தட்டி தட்டி இறைவனை புகழ்ந்து அம்மானை ஆடுவா.
தன் மகள் அழகா வளர்ந்து வருவதை பார்த்த சிவநேசர் மகிழ்ந்தாரு. அப்போ சம்பந்தர் மதுரையில சமணர்களை வென்று அற்புதங்கள் செய்ததை கேள்விப்பட்டாரு. தன் மகளை சம்பந்தருக்கே மணம் முடிக்க முடிவு செய்தாரு. தன்னுடைய எல்லா செல்வத்தையும் சம்பந்தருக்கே கொடுப்பேன்னு சொல்லி வந்தாரு. ஒரு நாள் பூ பறிக்க சென்ற பூம்பாவையின் விரலை பாம்பு கடிச்சிடுச்சு. பூம்பாவையும் மயங்கி விழுந்தா. வைத்தியர்களும் மந்திரவாதிகளும் பல பேர் வந்தாங்க. ஆனா யாராலையும் அவளை காப்பாத்த முடியல. பூம்பாவையோட உயிர் உடலை விட்டு பிரிஞ்சு போச்சு. ஆனா அவளுடைய அப்பா பூம்பாவைய சம்பந்தருக்கு காட்ட அவள் உடலை தகனம் செஞ்சு அவள் எலும்புகளை அலங்கரிக்கப்பட்ட குடத்துல போட்டு அவள் வாழ்ந்து வந்த கன்னி மாடத்துல வச்சுட்டாராம். தினமும் குடத்துக்கு மாலை சாத்தி விளக்கு ஏத்தி பால் சாதம் படைச்சாராம். சம்பந்தர் வருகைக்காக அஞ்சு வருஷம் காத்திருந்தாராம். சம்பந்த பெருமான் திருவொற்றியூர் வந்ததை கேள்விப்பட்ட சிவநேசர் திருவொற்றியூர்லேருந்து மயிலாப்பூர் வரைக்கும் அடியார்கள் நடந்து வர பந்தல் போட்டாராம். சம்பந்த பெருமான வரவேற்க திருவொற்றியூர் புறப்பட்டாராம். திருஞான சம்பந்தரும் பல ஆயிரம் அடியார்களோட மயிலாப்பூர் புறப்பட்டு வந்தாராம். வழியிலேயே ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கிட்டாங்களாம். உடனே சிவநேச செட்டியாரும் அவர் கூட வந்த அடியார்களும் சம்பந்த பெருமான் காலில் விழுந்து வணங்கினாங்களாம். பூம்பாவையோட கதைய அடியார்கள் சொல்ல சம்பந்தர் தெரிஞ்சுக்கிட்டாராம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை வணங்கிட்டு வெளியே வந்த சம்பந்தர் சிவநேச செட்டியாரை கூப்பிட்டு பூம்பாவையோட எலும்பு குடத்தை எடுத்து வர சொன்னாராம். அங்க நடக்க போற அதிசயத்தை காண ஏராளமான மக்கள் கூடியிருந்தாங்களாம். பிற மதத்தை சேர்ந்தவங்களும் அங்கு இருந்தாங்களாம். சிவனோட சன்னதிக்கு முன்னால வைக்கப்பட்ட குடத்தை பார்த்த திருஞான சம்பந்தர், இவ்வுலகத்தில் பிறக்கின்ற மானிடப் பிறவிகள் பிறவிப் பயன் அடைவது ஒன்று சிவனடியார்க்கு அன்னம்பாளிப்பது, மற்றொன்று இறைவனது விழாவை காண்பது. இது உண்மையானால் பூம்பாவையே இவ்வுலகத்தின் முன்னே வா என்று அழைச்சாராம். எலும்பும் சாம்பலுமா குடத்துல இருந்த பூம்பாவைய உயிர்ப்பிக்க முடிவு செய்த சம்பந்தர் இறைவனை வணங்கிட்டு பாடிய பாட்டுத்தான் மட்டிட்ட புன்னை. புன்னை மரச்சோலைகளும் இளமயில்கள் ஆரவாரிக்கும் ஊரான மயிலாப்பூரில் உள்ள கபாலீச்சரம் கோவிலில் விருப்பத்தோடு அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் அடியார்களுக்கு அன்னம்பாளிக்கும் காட்சிகளை பூம்பாவையை நீ காணாமல் செல்வதும் முறையோ?
மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய்.
உறிஞ்சாய வாழ்க்கை என்ற பத்தாவது பாடலை திருஞானசம்பந்தர் பாடியதும் குடம் உடைஞ்சி பூம்பாவை பன்னெண்டு வயசு பொண்ணா உருவம் பெற்று எழுந்து நின்னான். அதை பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. சிவனடியார்கள் சிவநாமங்களை சொல்லி கீழே விழுந்து வணங்கினாங்க. அப்புறம் என்னாச்சு தாத்தா? சிவநேச செட்டியார் தன் மகளை கல்யாணம் பண்ணிக்க திருஞான சம்பந்தரை கேட்டாரு. அதுக்கு திருஞானசம்பந்தர், நீர் பெற்ற பெண் விஷத்தால் மாண்டாள், சிவனருளால் இவளை அடியேன் உயிர்ப்பித்தேன், ஆதலால் இவள் அடியேனின் மகளாவாள், நீர் சொல்லும் முறை தகாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் சிவநேச செட்டியார் தன் மகளை யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கல. கடைசி வர பூம்பாவை கன்னியாவே தவம் இருந்து சிவனடி சேர்ந்தாளாம்.